Welcome to Kanishka real estate.
இப்போ தான் முதல் தடவை நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் ஃப்யூச்சரில் போடுற வீடியோலாம் உங்களுக்கு ரிசீவ் ஆகுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற ஹவுஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணம் மேலக்காவேரி சுவாமிமலை மெயின் ரோட்டில் திம்மகுடியில் இருக்குதுங்க. இதாங்க ஹவுஸோட ஃப்ரண்ட் வியூங்க அண்ட் எலிவேஷன் ஏரியாங்க. இந்த ஹவுஸோட மெயின் டோர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் டோரில் டிக்கெட்டில் பெரிய டோர் கொடுத்துருக்காங்கங்க. இதாங்க லிவிங் ஹாலுங்க. இந்த மனையோட சதுரடி பார்த்தீங்கன்னா 47 அடி அகலமும் 30 அடி நீளமும் இருக்குதுங்க. டோட்டல் 1410 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. ஹவுஸை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரெசிடென்ஷியல் ஏரியா தாங்க. இந்த ஹவுஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 BHK ஹவுஸுங்க. இதோட பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1200 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. இந்த மனையோட திசை பார்த்தீங்கன்னா வெஸ்ட் ஃபேஸுங்க, மேற்கு பார்த்த மனைங்க. இந்த ஹவுஸோட ஏஜ் ஆஃப் பில்டிங் பார்த்தீங்கன்னா 3 இயர்ஸ் தாங்க. இது ஒரு பெட்ரூமுங்க. இந்த பெட்ரூம்லையும் பார்த்தீங்கன்னா மெயின் டோர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் டோரில் டிக்குட்டில் கொடுத்துருக்காங்கங்க. வென்டிலேஷன் பார்த்தீங்கன்னா 3 in 1 பெரிய பேனல் விண்டோ, திங்ஸ் வச்சுருக்காங்க, லாப்ட் வசதி, ஸ்டோரேஜுக்கான கபோர்டு வசதி எல்லாமே கொடுத்துருக்காங்கங்க. ஃபுல்லாக உங்களுக்கு லாப்ட் வசதி கொடுத்துருக்காங்கங்க. இந்த ஹவுஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 40 லட்சங்க. நெகோசியபிள் தாங்க, பேசிக்கலாங்க. இந்த பெட்ரூம்லையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அட்டாச் பாத்ரூம் இருக்குதுங்க. செப்பரேட்டாக பார்த்தீங்கன்னா சிங்கிள் டோர் கொடுத்துருக்காங்கங்க. வாலில் பார்த்தீங்கன்னா டிசைனிங் டைல்ஸு, வெஸ்டர்ன் டாய்லெட்டு கொடுத்துருக்காங்கங்க. இந்த hand shower, attach bath, ventilation window எல்லாமே கொடுத்துருக்காங்கங்க. இது ஒரு பெட்ரூமுங்க. இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா மெயின் டோர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் டோரில் டிக்கெட்டில் கொடுத்துருக்காங்கங்க. திங்ஸ் வச்சுக்க லாப்ட் வசதி, வென்டிலேஷன் பார்த்தீங்கன்னா 3 in 1 பெரிய பேனல் விண்டோ, ஸ்டோரேஜுக்கான கபோர்டு எல்லா வசதியுமே கொடுத்துருக்காங்கங்க. இது கிச்சனுங்க. கிச்சனை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டீல் வாஷ் பேசனு, வாலில் பார்த்தீங்கன்னா டிசைனிங் டைல்ஸு, ஏர் வெளில போகிறதுக்கான வென்டிலேஷன் பார்த்தீங்கன்னா 2 in 1 panel window, storage cupboard, loft எல்லா வசதியுமே கொடுத்துருக்காங்கங்க. திங்ஸ் வச்சுறதுக்கான கபோர்டு வசதி, மேலே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உங்களுக்கு லாப்ட் வசதி எல்லாமே கொடுத்துருக்காங்கங்க. ஃபுல்லாக உங்களுக்கு லாப்ட் வசதி கொடுத்துருக்காங்கங்க.
இந்த ஹவுஸோட காமன் பாத்ரூமை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்தியன் டாய்லெட் கொடுத்துருக்காங்கங்க. அட்டாச் பாத்து, ஏர் வெளில போகிறதுக்கான விண்டோ, வாலில் பார்த்தீங்கன்னா டிசைனிங் டைல்ஸு, ஷவரு எல்லா வசதியுமே கொடுத்துருக்காங்கங்க. இது ஸ்டார் கேஸுங்க. இந்த ஹவுஸு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு காலி இடம் இருக்குதுங்க, ஒரு 200 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ வீலர் கார் பார்க்கிங்கும் நீங்கள் பண்ணிக்கலாங்க. அப்படி இல்லைனா கார்டனாகவும் செட் பண்ணிக்கலாங்க. இந்த காலி இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தென்னை மரமும் இருக்குதுங்க. இந்த லொக்கேஷன்லேருந்து ஒரு 1 கிலோமீட்டர் தூரத்தில் பார்த்தீங்கன்னா நான்காம் படையான சுவாமிமலை முருகன் கோவில் வந்து ஒரு 1 கிலோமீட்டர் தூரத்திலே இருக்குதுங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷெட் ஒர்க்கு கொடுத்துருக்காங்கங்க. டெரஸில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அவங்க வெதர் டைல்ஸு பதிச்சிருக்காங்கங்க. இந்த ஹவுஸை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரெசிடென்ஸ் ஏரியா தாங்க. ஹவுஸை நேரில் பார்க்க டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கான்டாக்ட் பண்ணி பார்க்கலாங்க.
இது போன்று உங்களுடைய வீடு, மனை, நிலம், தோட்டம் சேல் பண்ணணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். கும்பகோணம் மற்றும் தமிழ்நாடு முழுவதும் சிறந்த முறையில் விற்று தரப்படும். Thanks for வாட்சிங் அவர் வீடியோ.